பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. நேர்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்றோம். நேர்களே, உங்களுக்கு என்ன சந்தேகம்னு பாக்குறீங்களா? இந்த சோப்புல வந்து பாருங்க, எங்களுடைய சோப்பு எவ்வளவு நீட்டா இருக்குது பாத்தீங்களா? இதுல பாருங்க, வெள்ளை கலர்ல வந்திருக்குதுன்னு சொல்லுவீங்க. வெள்ளை கலர்ல வந்திருக்குது அல்லது கொல கொலன்னு வந்திருக்குது. இது போல நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த சந்தேகங்கள் எல்லாமே நீங்க கீழ்காணும் நம்பர்ல வாட்ஸ்அப்ல பதிவு பண்ணுங்க. நீங்க உங்களுடைய பேரு, ஊரு, சரிங்களா? உங்களுடைய சந்தேகங்களை வந்து தெளிவா நீங்க போட்டீங்கன்னா நாங்க சொல்ற பதில் உங்களுக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் வருங்கிறது எங்களுக்கு தெரியுங்க. அதனால தாங்க இது பூராமே எடுத்து வச்சிருக்கிறோம். என்னன்னு பாக்குறீங்களா? இப்போ நீங்க சோப்பு செய்யறீங்க. சோப்பு செய்யறப்ப இதுல செட்டிங் டைம் மாறுது அல்லது வேற ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா இதுக்கு யாருக்கிட்ட போய் கேள்வி கேட்கறது? சரி, அதை விடுங்க. பாருங்க, இந்த பவுடர் தயார் பண்றோம், ஹெர்பல் பவுடர் தயார் பண்றோம். இந்த தயார் பண்றப்ப முதல் தரமா எப்படி தயார் பண்ணணும், நாங்க எப்படி தயார் பண்றோமோ அதே போல நீங்களும் தயார் பண்ணணும். இதுல ஏற்படும் சந்தேகங்கள் பாருங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த பாருங்க, இது வந்து சூரியப்படம் போட்ட ஆயில். இது நாங்க விற்பனை செய்யறோம். இது நாங்களும் விற்பனை செய்யறோம். நீங்க விரும்புறீங்க. இதை எப்படி நீங்க தயார் பண்றது, இதுல ஏற்படும் சந்தேகங்கள் பாருங்க. அது மட்டும் கிடையாதுங்க. இங்க பாருங்க, இது பயோ என்சைம். இந்த பயோ என்சைம் நாங்க எப்படி தயார் பண்றோம், இதுல பிராக்டிக்கலா என்னென்ன சந்தேகங்கள் வருது, இது பூராத்துக்குமேங்க உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை வந்து யாருக்கிட்ட போய் கேட்கறது நீங்க கவலைப்பட வேண்டாங்க. உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்கள் அனைத்திற்குமே நீங்கள் இனி வரும் காலங்களில் கீழே இருக்கிற நம்பர்ல நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை 7 மணியிலிருந்து உங்களுடைய கேள்விகள் அனைத்திற்குமே யூடியூப்ல லைவா பதில் சொன்னோம்னாங்க மற்றவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்ல நேர்களே. அதனாலதான் இந்த நம்பர் கொடுத்துருக்குறாங்க. வரும் வாரத்திலிருந்து, வரும் சனிக்கிழமையில இருந்து உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் நாங்கள் பதில் கூறுகிறோம். நேர்களே, இது போல நிறைய தகவல்களை கொடுக்குறோம். அதனால நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் ஐக்கானை வந்து நீங்க டச் பண்ணிட்டீங்கன்னா நாங்க போடுற வீடியோக்கள் பூரா உங்களுக்கு வந்து சேருங்க. பாருங்க, ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து யூடியூப் லைவ் கொடுக்குறோம். அந்த லைவுக்கு வந்து நீங்க பெல் ஐக்கானை டச் பண்ணியிருந்தீங்கன்னா தான் உங்களை வந்து சேருங்க. நன்றி, வணக்கம்.